ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லேவியராகமம் 27வது அதிகாரம் 30வது வசனம். தேசத்தில் நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஆம் தேவஜனமே, நிலத்தின் வித்தாய் இருந்தாலும் விருட்சங்கள் கனியாய் இருந்தாலும் நம்முடைய விளைச்சலின் எதுவாய் இருந்தாலும் அது கர்த்தருக்குரியதாய் இருக்கிறது. தசம பாகத்தை நாம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் என்ன சொல்லுகிறார்கள்? தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் அவருக்கு கொடுக்க தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி இல்லை. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதை முதல் பங்கை நாம் அவருக்கு கொடுக்கிற பொழுது இதோ நம்முடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். இதோ ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். வீணான செலவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போடுவார். ஆம் தேவ ஜனமே, எலியா வீட்டிலே நாம் அதிசயத்தை பார்க்கவில்லையா? இதோ அதிலே முதல் தீர்ந்து போகிற மாவிலே, இதோ இல்லாமல் போகிற எண்ணெயிலே எனக்கு முதல் அடையை கொடு என்று சொல்லி எலியா சாரிபாத் விதவையினிடத்திலே கேட்ட பொழுது அந்த அடையை செய்து முடித்து எலியா சாப்பிடுகிற பொழுது இதோ எண்ணெய் மாவும் குறையவே இல்லாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார் அல்லவா? கர்த்தர் தசம பாகத்தை விரும்புகிற தேவன் அல்ல, பணத்தை விரும்புகிறவர் தேவன் அல்ல, உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். எனவேதான் ஆபேல் கொழுத்த கன்றை கொண்டு வந்தான் என்று சொல்லும் பொழுது அந்த கொழுத்த என்ற வார்த்தையை கர்த்தர் விரும்பினார். முதற்தரமான என்ற வார்த்தையை கர்த்தர் விரும்பினார். எப்படி கொடுக்கிறீர்கள், என்ன மனதோடு கொடுக்கிறீர்கள் என்று சொல்லிதான் கர்த்தர் பார்க்கிறார். ஆம் தேவ ஜனமே, தசம பாகத்தை கர்த்தருடைய பண்டகசாலைக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வரும் பொழுது உற்சாகமாய் கொண்டு வாருங்கள். இதை கொடுப்பதினால் என் பணம் தீர்ந்து விடுமே என்று சொல்லி நினைக்காதபடிக்கு உற்சாகமாய் கொடுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக 10இல் ஒரு பங்கை உமக்கு கொடுக்க தாராளமாக எங்கள் இருதயத்தை எல்லா காரியத்திலும் நாங்கள் திறந்து ஆண்டவரே உங்களுக்கு கொடுக்கும்படியான இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.